நானும் ஆப்போசிட்ல கிரிக்கெட் விளையாடி இருக்கிறேன் வந்து நான் பெருமையா நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன்.
கிரிக்கெட் பார்த்தேன்னு சொல்லணும், விளையாடுன்னு சொல்லக்கூடாது.
பார்த்தேன், விளையாடி இருக்கேன். ஒரு முறையுமே வின் பண்ணதில்லை. ஏன்னா அவ ஆப்போசிட் டீம்ல ஒரு பிளேயரா இருந்து ஃபுல் டீமே வின் பண்ண வச்சிருவா. இனிதான் நாங்க வின் பண்ண போறோம். ஏன்னா அவ அதுல இருந்து வெளியில வந்துட்டா. சோ நாங்க வின் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு. சோ சஹானோட அம்மாட்ட நான் கேட்க விரும்புறேன், சின்ன வயசுல இருந்தே நீங்க நீங்களும் அவங்களை என்கரேஜ் பண்ணுவீங்களா, இல்லாட்டி சஹானாக்கு அதுல விருப்பம் இருந்துச்சா?
நல்ல நல்ல விஷயம்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் சஹானா வந்து சின்ன வயசுலேருந்து, ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் சஹானா வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து ஸ்போர்ட்ஸ் ரொம்ப அவளுக்கு விருப்பம். ஸோ சின்ன ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே அவள் வந்து எல்லாத்துலேயுமே பார்ட்டிசிபேட் பண்ணுவாள். அத்ல அவள் பேசிக்காக ஒரு அத்லெட்டிக்ஸ் அத்லெட்டிக் ஸ்கூலில் கிளஸ்டர்ஸில் வந்து எல்லாத்துலேயுமே வின் பண்ணி ஒமானை ரெப்ரசன்ட் பண்ணி நேஷ்னல் ஈவெண்ட் எல்லாம் விளையாண்டுட்டு வந்திருக்கா. ரெகுலராக விளையாண்டுட்டு இருக்கா எல்லா வருஷமும். ஸோ அப்படியே ஒரு நாலு வருஷமாக இப்போ இப்போ கிரிக்கெட் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கா. ஸோ கிராஜுவலாக அவளுக்கு உள்ள இன்ட்ரெஸ்ட் தான் அது.
எல்லா அம்மாமாரும் படியுங்கோ படியுங்கோ படியுங்கோன்னு ஃபுல்லா விளையாட விருப்பம் இருந்தா கூட படிச்சு முடிச்சுட்டு அதுக்கு பிறகு விளையாடுங்கோன்னு சொல்லுவாங்க. பட் நான் நிறைய கிரவுண்ட்ஸ்ல பார்த்திருக்கிறேன், சஹானா இருக்கிற எல்லா இடத்துலயுமே நீங்க இருந்திருக்கிறீங்க, அவட பேக் சைடா பேக் போனா இருந்திருக்கிறீங்க. சோ எல்லாரும் மீண்டும் ஒரு முறை கரகோஷங்களை வழங்கி அவர்களுக்கு, சஹானாக்கு மட்டுமில்ல சஹானாவோட அம்மாவுமே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கோல்டன் லேடி அப்படின்னு சொல்லணும்னு ஆசைப்பட்டு thank you அம்மா, thank you. உங்களோட நேமையும் ஒருக்கா சொல்லிடுங்க.
பார்வதி.
பார்வதி, சஹானாட அம்மா என்று சொல்லி பெருமை கொள்றோம். அதே மாதிரி பார்வதியும் ஒரு சிறந்த ஒரு பெண் என்று வந்து நாங்க இங்க குறிப்பிட விரும்புகின்றோம். நன்றி.
இதே அதே இதுலயே அப்படியே அவங்க தகப்பனார் ஜிலானி அவங்கள வந்து ஒரு சில வார்த்தைகள் பேசினா நல்லா இருக்கும்.
ஜிலானி அவங்க எவ்வளவு சப்போர்ட்டா இருக்கிறாருன்றது அவர் அந்த வீடியோ எடுக்கவே நான் பார்த்துட்டேன். வைஃபையே போக்கஸ் பண்ணி எடுத்துக்கொண்டிருந்தார். இந்த சைடா இன்னும் எடுக்கவே இல்லை. வைஃபை போக்கஸ் பண்ணி எடுத்துக்கொண்டே தான் இருந்தார். இப்ப அவரே ஜூமிங் அங்கதான் வச்சிருப்பேன்.
நீங்க கரெக்டா பாருங்க, பூமி கூட வச்சிருக்காரு.
இப்ப அந்த கேமராவை கொடுத்துட்டு தான் வார. அப்ப அவரையும் ஒரு வீடியோ எடுத்துடுங்க.
வாங்க,
பாவம் இவள் எல்லாரையும் எடுக்கிறாரு தானே பிள்ளை வைஃப் எல்லாரையும்.
நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு புரியுது கேப்டன். எல்லாம் சிவமயம் என்று சொல்ல
இல்ல நான் கதைச்சது முக்காவாசி விளங்கையிலையோ தெரியல.
நான் ஆக்சுவலி தனியா ஆக்சுவலி இன்டர்வியூ தனியா ஆக்சுவலி இன்டர்வியூ எடுக்கணும்னு நான் ஆல்ரெடி பேசியிருந்தேன். ஸோ அந்த கொஸ்டின் ரெண்டு மூணு கொஸ்டின் வந்து நான் உங்ககிட்ட கேட்குறேன். உங்களுக்கு வந்து ரொம்ப ஆர்வம் கிரிக்கெட் மேலே, எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த ஆர்வம் வந்து நிறைய பேருக்கு ஒரு தோணல் இருக்கும். இது சகானாக்கு இந்த ஆர்வம் அவங்களா வந்ததா இல்லை நீங்க கொண்டு போனீங்களா?
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம்.
அஹ் அவளுக்கு இருந்துச்சா என்னன்னு தெரில எங்களுக்கு. அது கொரோனா டைமில் என்ன பண்ணோம், என்ன பண்ணுறதுன்னே தெரில. அவள் பேசிக்காக அத்லெட்னால நாங்கள் வந்து காரிடோரில் விளையாட ஆரம்பித்தோம் கிரிக்கெட். அந்த டைமில் நல்லா அந்த மாதிரி தெரிஞ்சுச்சு. அப்புறம் அவன் தம்பியும் விளாடுவான். ஸோ அப்படியே வந்தது தான் அது. அஹ் அந்த இன்ட்ரெஸ்ட். நம்ம வீட்டில் எப்போ பார்த்தாலும் கிரிக்கெட் தான் ஓடும். அவள் இனிஷியலாக வந்து மாற்றுங்க மாற்றுங்கன்னு சேனலில். அதுக்கப்புறம் பழகிடுச்சு. அவள் அவளும் உள்ளார பூந்துட்டா கிரிக்கெட்டில். என்ன ஆச்சு, எவ்வளோ ரன், என்ன ஏதுன்னு அப்படியே உள்ளார வந்து இப்போ இன்ட்ரெஸ்ட் அவளுக்கு அப்படி தான் கிரியேட் ஆச்சு.
நான் ஆக்சுவலி சின்ன வயசுல நான் பார்க்குறப்ப வீட்டுக்கு வெளியில சும்மா விளையாடுறப்ப நீங்களே என்கரேஜ் பண்ணிட்டு இருந்தீங்க. நான் சொல்றது வந்து ஒரு செவன் இயர்ஸ்க்கு முன்னாடி வீட்டுக்கு வெளியில விளையாடும் போது நீங்க அவ- அவ போடுற பவுலிங் எல்லாம் பாரு, நல்லா இருக்கும்லாம் என்கிட்ட முன்னாடி நீங்க சொல்லியிருக்கீங்க. ஸோ இந்த நேஷனல் டீம் அளவுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா சத்தியமா பெரிய விஷயம். Super captain.
எல்லாம் உங்களோட சப்போர்ட்டு தான் அது கண்டிப்பாக. அது அவங்களோட சப்போர்ட்டும்.
கண்டிப்பாக அவங்க அம்மாவோட பிக் சப்போர்ட் இங்கே இருக்கு. ஏன்னா அவள் ஸ்கூலுக்கு போயிட்டு வரணும், வரும்போது அவள் எல்லாமே ரெடி பண்ணி வைப்பாங்க அவங்க. என்ன நான் படிக்கணும், நான் ஏதுன்னு. ஏன்னா three to four hours spend பண்ணோம் கிரவுண்டில் எவ்ரிடே. அது அதுக்கப்புறம் வீட்டுக்கு டயர்டாக வருவா. அதுக்கப்புறம் எல்லாமே வெல் ப்ரிப்பேர்டாக இருப்பா அவ. என்னென்ன எழுதணும், என்னென்ன படிக்கணும் அப்படின்னு. ஏன்னா அவள் சர்ச் பண்ணி படிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அவங்க அம்மாவோட பார்ட் வந்து ஒரு பெரிய பார்ட் தான் அது.
Super. Thank you, thank you captain, thank you, thank you.
Thank you.
Thank you so much.